சுமார் எண்பது வயதையும் கடந்து இன்னும் சுறுசுறுப்பாக மக்கள் சேவையில் ஈடுபட்டு வரும் ஒரு தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் வந்து நேற்று வந்து எனக்கு ஒரு பதிவு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த பதிவை பார்த்து நானே வருத்தப்பட்டேன். அதில் குறிப்பாக ஒரு ரெண்டு பதிவை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் முப்பது வயது கடந்தும் இன்னும் திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் உள்ளார்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் நைன்டிஸ்க்கெலாம் வந்து நிறைய பேர் கல்யாணம் ஆகலைன்னு தெரியும். பட் ஐம்பது பேர் மேலே இருப்பாங்களா அப்படின்றது வந்து ஒரு வருத்தமான செய்தி தான். இன்னொரு ஒரு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு குழந்தையாவது பிறக்காதா அப்படின்ட்டு வேண்டாத கடல்களும் இல்லை, பார்க்காத மருத்துவமனையும் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலைக்கெல்லாம் யார் காரணம், அவர்கள் ஏன் அந்த சூழ்நிலை இருக்காங்க அதுக்குன்ற பதிவும் வந்து போட்டிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பதினாறு பதினேழு வயசில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இருபது வயசுல கல்யாணம் பண்ணி பதினேழு வயசுல தாயாக இருப்பாங்க. ஆனால் பட் இப்போ அப்படி இல்லை, பதினேழு வயசு பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணி எதனா ஒரு பிரச்சனைக்குன்னு நம்ம காவல்துறை அணுகுனோம்னா போஸ்கோ சட்டத்தில் அமுச்சு விட்ருவாங்க குழந்தைய கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து இருபத்தோரு வயசு இருபத்தி நாலு வயசு அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா பகுத்தறிவு இருக்கணும், அது அவங்களுக்கு எல்லாமே தெரியணுன்றதுக்காக வச்சுருக்காங்க. பட்டு என்னென்னா அப்போ வந்து பொண்ணு பார்க்க போகிற சீன்லாம் நம்ம வந்து படத்தில் பார்த்துருப்போம். அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை, அவங்கள வாழ்ந்த வாழ்க்கைகள்லாம் வேறு, இப்போ வாழ்கிற வாழ்க்கைகள் வேறு, நிறைய வித்தியாசம் உண்டு. அங்கே தான் பிரச்சனையே சொல்கிறாங்க. பொதுவாக இப்போ ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகிற வயசு வந்ததுக்கப்புறம் பொண்ணு வீட்டில் என்ன இப்போ மாப்பிள்ளைக்கு எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளைக்கு வந்து சொந்தமாக சிட்டியில் வீடு இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா IT company அப்படின்னா அரசு ஊழியராக இருக்கணும், இல்லை வெளிநாட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு பல நிபந்தனைகளோட மாப்பிள்ளை பார்க்க தேடுறாங்க. அதில் ஒரு சில பேர் கிடைக்கிது, ஒரு சில பேர் கிடைக்காம தேடி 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 அவங்க முப்பது வயசையும் கடந்து இப்போதைக்கு மாப்பிள்ளை கிடைச்சா போதும், பையன் படித்த படிக்கலாம்னாலும் பரவாயில்ல, வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, வீடு இல்லைனாலும் பரவாயில்ல, என் பொண்ணு படிச்சிருக்கா, என் பொண்ணு சம்பாதிக்கிறான், என் பொண்ணு பார்த்துப்பான், அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. மாப்பிள்ளையும் குறை சொல்ல முடியாது, அவங்களும் அதே மாதிரி தான். தனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு வந்து வசதியான பொண்ணாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், சிட்டியில் இருக்கணும், நிறைய வேலைகள்லாம் வேலைக்கு செல்கிற பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து அவங்களும் கிடைக்காம கடைசியில் இப்போ பொண்ணாக இருந்தால் போதும், கிராமத்து பொண்ணாக இருந்தாலும் ஓகே, நான் பார்த்துருக்கேன், எல்லா சொத்து சுகம் என்கிட்ட படிப்பு இருக்குது, பொண்ணாக இருந்தால் போதுன்ற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. பட் நம்மளுக்கு சொல்லும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வலிகள் இருக்குன்றது வந்து ரொம்ப ஃபீல் பண்ண முடியாத ஒரு வருத்தம் தான். இவங்க என்ன இது பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்த குடும்பங்கள் கல்யாணத்திற்கு அப்புறம் எத்தனையோ குடும்பங்கள் வந்து ஏழ்மையாக மாறின சூழ்நிலை உள்ளது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஏழ்மையாக வாழ்ந்த குடும்பங்கள் எல்லாம் திருமணத்திற்கு அப்புறம் வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்த குடும்பங்களும் இங்கே பல உண்டு. அதனால் வாழ்க்கைக்கு பணம் முக்கியம், பட் ஆனால் பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனம் ஒத்து போகனால் மனம் முடியுங்கள்.
அது மட்டும் தான் அவங்க பதிவு ஒரே லைனில் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, இந்த குழந்தையின்மைக்கு என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். நம்ம முன்னோர்கள், அதாவது பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் படிக்கலை, தான் பிள்ளைகளும் அப்படி இருக்கக்கூடாது சொல்லி பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. தான் போகாத இடத்துக்கெல்லாம் தான் பிள்ளைகளை போக வச்சு அழகு பார்க்குறாங்க. தான் ஆசைப்பட்ட உடைகளுக்கெல்லாம் அணியாமல் தன் பிள்ளைகளுக்கு வந்து அந்த உடைகளை வாங்கி கொடுத்து அழகு பார்க்குறாங்க. வெளி உலகம் அனுப்புகிறாங்க, வெளிநாடு அனுப்புகிறாங்க. தனக்கு கிடைக்காத எல்லாமே தன் பிள்ளைகளுக்கு கிடைக்கணும் ஆசைப்படுறது வந்து நல்ல விஷயந்தான். பட் அதேமாதிரி கல்யாணம் பண்ணும்போதும் தான் கஷ்டப்பட்டு வளர்ந்தோம், அதேமாதிரி தான் பிள்ளைகளும் கஷ்டப்படக்கூடாது சொல்லிட்டு வசதியான இடங்கள் பல நிபந்தனைகளோடும் எதிர்பார்க்காங்க. ஆனால் தான் ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிட்டு வந்தோம், அதே மாதிரி தான் பிள்ளைகள் வந்து சாப்பிட்றாங்களா அப்படின்றத யாரும் யோசிக்கல. ஏன்னா அந்த குழந்தையின்மைக்கு காரணமே அதுதான் சொல்கிறாங்க. முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகளில் வந்து இது வரைக்கும் யாருக்கும் அந்த குழந்தையின்மை அதிகமாக மருத்துவமனைக்கு சென்றதில்லைன்றாங்க. ஆனால் இப்போ வந்து அதிகமாக மருத்துவரை தேடி போகிறதோ, குழந்தையின்மை பல நோய்களுக்கெல்லாம் வந்து அறிவியல் ரீதியாக பல ரீசன் இருந்தாலும் முக்கியமான ரீசன் வந்து இந்த உணவு முறைகள் வந்து மாறுறதுனால தான் அப்படி சொல்கிறாங்க. அதனால் முன்னோர்கள் வந்து கடைபிடித்த உணவு முறைகளை வந்து நம்ம கடைபிடித்திருந்தால் இந்த அளவுக்கு நோய்கள் வந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்றத அந்த அம்மா வந்து பதிவிட்டிருந்தாங்க. இனி வரும் காலங்களில் நம் முன்னோர்கள் பயன்படுத்தின அவங்க சாப்பிட்ட உணவுகளெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த மாதிரி சாப்பிடலாம், சாப்பிட்டால் எந்த நோய்களும் வராது அப்படின்றது அவங்களுடைய பதிவுகளாக இருந்தது. இனி வரும் காலங்களில் நாம் அது போலவே செயல்படுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேறு யாருக்காவது அனுப்புங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக இந்த பதிவை எனக்கு வந்து பதிவிட்ட அந்த தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.